ஆமாம் நண்பா, எனக்கு ஆறு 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 வாட்ச்மேன் காட்டுது. நான் சம்பளமே கொடுக்கல ஆனால் வாட்ச்மேனுங்களுக்கு. அதான் கஷ்டமாக இருக்குது எனக்கு. சம்பளமே கொடுக்காம வேலையை பார்க்குறாங்கன்னா நல்ல விஷயந்தான். என்ன சொல்கிறது? ஆமாம் ஆமாம், புரியுது புரியுது நண்பா. ஹாய் ஜேடி புறா வணக்கம் அப்படின்றாங்க நம்ம டீச்சரு. டார்கெட் டார்கெட், ஆமாம் நம்மளது டார்கெட்டு தான். முயற்சி ஒன்றே முடியாதது. பை அதான் முயற்சி செய், இல்லையே பயிற்சி செய், மாற்றம் ஒன்றே மாறாதது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இருந்தாலும் அதுலேயும் தாண்டி நமக்கு ஒரு டார்கெட் இருக்குது அப்படின்னா அந்த டார்கெட் நோக்கி ஓடி ஓடிட்டே இருக்கணும். டீச்சர் வணக்கம் அப்படின்றாரு ஜெடி. ஆறு டபுள் ஐ ஆறு டபுள் ஐ அப்படின்றாங்க நம்ம ராணி. வீட்டில் எல்லாரும் நலமாக வருது. எல்லாம் வீட்டில் நம்ம எல்லாரும் சூப்பராக இருக்காங்க டீச்சர். ஆய் வருது அப்படின்றாங்க நம்ம கீர்த்தி. ஆய் கேடி அப்படின்றாங்க நம்ம கீர்த்தி. எல்லா கண்ணுலையும் மிளகா பொடி தான் அப்படின்றாரு ஜேடி. ஆமாம் நண்பா, நேற்று அடைய வேண்டியது சொதப்பல் சிங்காரவேலன். ஆமாம் ஆமாம், யார் நேற்று அட சிங்காரவேலனா? யார் அது புரியலையே. ஜேடி புறா நலமா அப்படின்றாங்க டீச்சரு. வணக்கம் கீர்த்தி அப்படின்றாரு ஜேடி. குட் மார்னிங் அப்படின்றாங்க நம்ம ஜேடி. நலம், நீங்கள் நலமா? நான் சாப்பிடல, நீங்கள் டீச்சர் அப்படின்றாரு ஜேடி. குட் மார்னிங் கீர்த்தி அப்படின்றாரு நம்ம J D. Special tea for you Keerthi அப்படின்றாரு நம்ம ஜேடி. ஆமாம், காலையிலேயே ஆறு மணிக்கு போய் பால் வாங்க போனார். பால் வாங்க போயிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வச்சுட்டாரு. அதில் எவ்வளோ தண்ணி ஊற்றினாரு, எவ்வளோ கலக்கி வச்சுருக்காருன்னு தெரியல அந்த ஜேடி. வரவங்கெல்லாம் டீ காஃபி டீ காஃபின்னு அடித்து தள்ளுறா போல. ஆ எம்கே வணக்கம் அப்படின்றாங்க நம்ம டீச்சரு. Thank you கேடி அப்படின்றாங்க நம்ம எம்கே. இந்த நபரை தண்ணியை ஊற்றி எழுப்புங்க அப்படின்றாங்க நம்ம ராணி. ஹாய் அக்கா வேர்ல்டு அப்படின்றாங்க நம்ம கீர்த்தி. எல்லாம் கனகாம்பரம்.
நம்ம வீடு எல்லாம் கணக்காகணும். நான் நலம் சரி. கீர்த்திக்கு ஹாய் ராணி சிஸ்டர் அப்படின்றாங்க நம்ம எம்கே. கீர்த்திக்கு மட்டும் வாட்டர் மிக்ஸ் பண்ண மாட்டேன். அப்படியா? ம், சரி சரி, அப்படியே பியூரா? சரி நண்பா, ஓகே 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 டீச்சர் அப்படின்றாங்க. How are you sister and your family அப்படின்றாங்க நம்ம கீர்த்தி. கீர்த்தி டுடே மட்டனா சிக்கனா இல்லை ஃபிஷ்ஷா அப்படின்றாரு ஜெடி. ஹாய் ராணி சிஸ்டர் வணக்கம் அப்படின்றாங்க நம்ம டீச்சர். பன்னெண்டு லைக் வர்றது உங்களுக்காக அப்படின்றாங்க அப்படின்றாங்க நம்ம எம்கே. எனக்காகவா? நம்பிட்டேன் நம்பிட்டேன். இன்னொரு பன்னெண்டு போட்டால் எதனா ஒன்று கரெக்டாக சொல்லுவேன். நம்பிட்டேன் அப்படி நம்பலை அப்படின்னு. பன்னெண்டு லைக்கு தானே வந்துருக்குது, அதுக்கேவா? அதனால தாங்க நம்பிட்டேன் நான், வேறு ஒன்றும் இல்லை. எக்கு ஒன்லி இன்னைக்கா? இன்னைக்கு எக்கா? Super super. கீர்த்தி வணக்கம் அப்படின்றாங்க நம்ம ராணி. சின்னாலம்மா ஏந்திர மாதிரி இல்லையா? அந்த தர்பூசணி எடு உன்னை. டேய் தம்பி, டேய் வாங்க, தர்பூசணி ஒன்று எடு. என் பொண்ணு தூங்கினுது, வாடா.
என்னடா?